முருகப்பெருமான் துணை. மகான் சொரூபானந்தர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 15.02.2024 வியாழக்கிழமை. தவசியே ஞான வள்ளலே தன்னலம் கருதா தொண்டர்படை அவனியில் படைத்து மாற்றம் அனுகூலம் தரவந்த அரங்கனே அரங்கனே உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது சால் திங்கள் வரங்களென சூலத்திகதி குருவாரம் சோபகிருது வருடம் மாசி மாதம் 3ஆம் நாள் 15.02.2024 வியாழக்கிழமை. வழங்குவேன் துல்லிய ஆசிதனை. ஆசிதனை சொரூபானந்தர் யானும் அகிலம் மேம்பட உரைப்பேன். ஆசி தந்து காக்கும் வண்ணம் அவதாரம் புரிந்த அரங்கன் அரங்கன் மகிமை உலக மக்கள் அறிந்தாலே அணுகி வந்தாலே வரங்களாக ஆசி கிட்டியே வரும். அவரவர் வாழ்விலும் மாற்றம் தேற்றம் வந்தடையும். ஞானியர் பலமாக தாழ்வான கருமவினை குற்றம் தகாத செயல்பாடு அனைத்தும் அனைத்தும் விலகிட மாற்றம் அன்பு தயவும் கொண்டபடி துணையாக நற்குணம் கூடி தேசிகனார் தொண்டர்களாகும். ஆகுமே ஞான தர்ம பலம் அளவிலா கூடி உலகோர் மிகையான ஞானப்படைகளாக மண்ணுலகில் உலவ இனிதே இனிதே குருமார்கள் பலரும் இணையிலா மகா சக்திகளும் இனி உலகில் எதிர்பார்த்த இணையில்லா ஞான தலைமை உதயமாகி தக்கபடி ஞானிகள் வெளிப்பட உலகம் முழுக்க ஞான ஆட்சி உரைத்திடுவேன். மாற்றமாக நிகழும் நிகழும் அரங்கன் படைத்த நீதி தர்மம் காத்தருளும் வகையான தர்ம சாலைகளே வரலாறு படைக்கும் வண்ணம் வண்ணமுடன் சக்தி கூடி வையகத்தை மாற்றும்படி மண்ணுலகில் அற்புதம் நிகழ்த்தும். மொழிந்திட்ட துள்ளி ஆசிமுற்றே சுபம்.